நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் எந்த சந்தர்ப்பத்திலும் நம்முடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காத தனுராசிக்காரர்களே, நமக்கு இந்த எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் ஏப்ரல் 13ஆம் தேதி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையில் துவங்கக்கூடிய சூரியனுடைய மாதமாக விளங்கக்கூடிய சித்திரை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? சூரியன் 5இல் குருவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். 4ஆம் வீட்டில் சுக்கிரன், உச்சத்தில் சுக்கிரன் ராகுவோடு புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். நமக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன், இந்த மாத ஆரம்பத்தில் மிருகசீரிஷம், அதனால் சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறார். 3இல் சனி செவ்வாய், 12ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய் 3இல் இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதம் 4ஆம் வீட்டில் சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நினைத்த காரியங்கள்லாம் என்ன? வீட்டுக்கு ஏதாவது புதுசாக நாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கவலைப்படாமல் வாங்குங்க, அதற்குரிய பைசா நிச்சயமாக இருக்குது. நிச்சயமாக பொருள்கள் சேரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அந்த என கூடவே சில செலவினங்களும் இருக்கும். அதனால் அந்த செலவினங்களையும் கணக்கில் கொண்டு நல்ல செலவினங்களாக நாமே மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. சார், நல்ல செலவினங்கள் அப்படின்னா நமக்கு குலதெய்வத்திற்கோ இஷ்ட தெய்வத்திற்கோ சென்று ஒரு அபிஷேகம் செய்து வருவது, ஒரு அர்ச்சனை செய்து வருவது, இது நமக்கு எதிர்வரக்கூடிய இன்னல்களை தவிர்ப்பதாக அமைந்திருக்கிறது. தற்போது அது செலவுன்னு நினச்சாலுமே அது நல்ல செலவாக அமைந்திருக்கிறது. ஏன்னா மருத்துவ செலவு நமக்கு அமைந்திருக்கிறது. அதுவும் மருத்துவ செலவு என்பது சின்ன கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், நிச்சயமாக அந்த பேக் பெயின் இருக்கு இல்லையா, எலும்பு முதுகு தண்டுவடம், அந்த பெயின், முகுளம் சம்பந்தப்பட்டது, காது சம்பந்தப்பட்டது, இதையெல்லாம் சிறிது பார்த்து கொள்ளதான் வேண்டும் தனுராசிக்காரர்களாய் நமக்கு. அதற்கான செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கணுக்காலில் ஏற்படக்கூடிய பெயின், சதை பிடிப்பு ரொம்ப அதிகமாக வரக்கூடியது, மேலே ஏறி இறங்கும்போது ஒரு ஸ்லிப்பாகிறது, அதெல்லாம் செலவினங்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்ம எதை வாங்கினாலும் நிறைய விஷயங்கள் செய்வதற்காக, அதுவும் பிஸ்னஸில் இருந்தோம்னா இந்த மாதம் ஓஹோன்னு இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனா 5ஆம் வீட்டில் சுக்கிரன் குருவோடு இருக்கிறார். அந்த குரு 6ஆம் வீட்டிற்கு 15 நாளைக்கு மேலே தான் போகிறார். அதனால் அதற்குள்ளே நமக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் குரு செல்வார். அதனால் வெளிநாடு போக வேண்டிய யாராவது படிப்பிற்காக வெளிநாடு செல்லணும் அல்லது பிஸ்னஸுக்காக வெளிநாடு செல்லணும் அப்படின்னா நிச்சயமாக இடம்பெயர்ச்சி உண்டு. அதற்கான முயற்சிகளை எடுத்தோமையானால் நாம் இன்னொரு 2-3 மாதங்களில் வெற்றி நமக்கு கைகூடும் என்பது நிச்சயம்.
வெளி ஊர்களில் இருப்பவர்கள் தாய் தந்தையை வந்து பார்க்கறது, அல்லது இங்கே இருப்பவர்கள் தன்னுடைய மகனை பார்ப்பது, அதாவது உறவுகள் கூடக்கூடியதாக இந்த மாதம் சேர்ந்து ஒரு பயணிக்கக்கூடியதாக, பிரிந்து இருப்பவர்கள் சேர்ந்து பயணிக்கக்கூடியது ஒரு மாதமாக, அதற்கு அல்லது பேஸ் போடக்கூடியது ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சார், பேஸ் போடுறதுன்னா என்ன அப்படின்னா, இப்போது அமெரிக்காவில் இருக்கிற பையன் இங்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறார். அது அதற்காக ஒரு விசா அப்ளை பண்ணுறது இல்லை, அல்லது வேறு ஏதாவது மூமெண்ட் செய்கிறது. இங்கிருப்பவர்கள் வெளிநாடு செல்வதற்கு தன்னை பையனை பார்க்கறதுக்கு விசா அப்ளிகேஷன் போடுறது, அதற்காக போய் எம்பசியில் போய் பேசிட்டு வர்றது, இப்படியான முயற்சிகள் எடுத்தோமேயானால் அதன் பலன் 2-3 மாதத்தில் அந்த முயற்சிகள் இந்த மாதம் வெற்றி தரக்கூடியதாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக நம்ம அமைந்திருக்கிறது. அதுவும் திரைத்துறையில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், திரைத்துறையில் இருப்பவர்கள், அதில் சம்பந்தப்பட்டவர்கள், அதில் சேர வேண்டும் என்று விரும்புபவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதுவும் யாராவது டப்பிங் ஆர்டிஸ்ட் இந்த மாதம் முயற்சி எடுத்தார்களேயானால் நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். 2-3 முறை பிரச்சனைகள் இருக்கும், போயிட்டு வரணும். ஏன்னா அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும். கொஞ்சம் அதாவது அடி வயிற்றில் ஏற்படக்கூடிய வலி இருக்கும். இதையெல்லாம் நாம் சமாளித்து கொண்டு இந்த மாதம் செயல்பட்டோமையானால் நிச்சயமாக ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாக தனுராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க தனுராசிக்காரர்கள். நல்லதொரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ போட்டோம்னா 2-3 மாதத்தில் நமக்கு அது பலன் தரக்கூடியதாக இன்வெஸ்ட்மெண்ட்டாகத்தான் அமைந்திருக்கிறது. எஜுகேஷன் நல்லா இருக்கும், டூரிசம் துறை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் வைஸ் பார்த்தாச்சு, real estate, travel and automobile, mineral சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்கள், முதலாளிகளாகட்டும் தொழிலாளிகளாகட்டும் இந்த மாதம் நல்லதொரு இன்க்ரிமெண்ட் வரத்துக்கோ அல்லது ப்ரமோஷன் வரத்துக்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. நம்முடைய மேலதிகாரி இருக்கக்கூடிய உறவு என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் அந்த மனுஷன் முறைச்சன்னு போனால் இப்போ நம்மளுடைய தயவு தேவையாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம கீழே இருக்கக்கூடியவர்கள், இது வரைக்கும் கீழே இருக்கக்கூடிய இவன் சொல்கிறது என்ன, நாம் கேட்குறது என்னன்னு போயிருப்பான். ஆனால் இப்போ கொஞ்சம் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடியதாக அமைந்திருக்கும். இவர்க்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதற்கு நாம் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வந்தோமையானால் நிச்சயமாக நான் நினைப்பது அத்தனையும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.